எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நம்ம இந்த போன வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் ஐந்தாவது திருமொழியான மண்ணு பெரும் புகழ் அப்படின்ற அந்த பாசுரங்களில் ஆண்டாள் குயிலை வேண்டா, அதாவது சேத்தன பொருளான சே அச்சேத்தனமான அந்த கூடலை வேண்டினா அவளால் கிருஷ்ணனை கண்டுபிடிக்க முடியல, அடைய முடியலை. அதனால் முன்ன ஒரு காலத்தில் ஆண்டாளும் கிருஷ்ணனும் சந்தித்த காலத்தில் வந்த குயிலை இப்போ திருப்பிய வேண்டா, குயிலே நீ எனக்கு உதவி பண்ணு, அவன் வர்றதுக்காக நீ என்ன கூவு, என் சார்பில் நீ கூவு அப்படின்னு சொல்கிறா. இதில் நம்ம ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாசுரங்களை பார்த்துட்டோம். இந்த செஷனில் ஐந்தாவது ஆறாவது இரண்டு பாசுரங்களை நம்ம பார்க்க போகிறோம். இது ஐந்தாவது பாசுரம் மிக ஒப்பற்ற பாசுரம். ஏன் இதை ஒப்பில்லாத பாசுரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, ஏன்னு கேட்டால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற அந்த வடபத்திர சாயியே இதில் அவ சேவிச்சிருக்கா, அவரை பற்றியே இதில் பாடியிருக்கா. மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பது ஓர் ஆசையினால் என் பொறு கயற்கண் இணை துஞ்சா இன் அடிசிலோடு பாலமுது ஊட்டி எடுத்த என் கோல கிளியை உன்னோடு தோழமை கொள்ளுவேன் குயிலே உலக அளந்தான் வர கூவாய். அதாவது இதுல பாருங்க, வில்லிபுத்தூர் உறைவான் யாரு? வடபத்திரசாயி. அவரை பத்தி இந்த பாசுரங்கள்ல பாடியிருக்கா. மென்னடை அன்னம் பறந்து விளையாடும், அதாவது அன்னம் நடந்தாலே அழகு, அதுவும் அன்ன கூட்டங்கள் எவ்வளவு அழகா நடக்கும். அந்த மெல்லிய நடை, அந்த பது அந்த பத் பதுங்கி பதுங்கி அந்த மணல்ல புதஞ்சி புதஞ்சி அந்த தண்ணியில நீந்தி நீந்தி அதுங்க நடக்கிற நடை பரவி விளையாடும். பறந்துதான் இங்க பரவி பரவி விளையாடும். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி மேல மேல மோதிக்காது, ஒன்றுத்துக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் ஒன்றுத்துக்கு ஒன்று வெட்டிக்கவும் வெட்டிக்காதுங்க, ஒன்றுத்துக்கு ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் முட்டிக்கவும் முட்டிக்காது. அப்படி பரவி விளையாடும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற தன் பொன்னடி காண்பது ஒரு ஆசையினால், அவனுடைய அழகான திருவடியை காண வேண்டும் என்ற ஒரு ஆசை தான் எனக்கு, வேற எந்த ஆசையும் இல்லை. அவனுடைய பொன்னடியை நான் நேரா பார்க்கணும். என் பொறு கயற்கண் இணை துஞ்சா, என்னுடைய இந்த கண்கள் இருக்குதே, மீன் போன்ற என்னுடைய கண்கள் அப்படியே ஜாயினே ஆக மாட்டேன்றதான், தூக்கவே மாட்டேன்ற நான். என்னுடைய இமைகளும் என்னுடைய கண்களும் மூடவே மாட்டேன்றது. அதால எனக்கு தூக்கமே வரமாட்டேன்றது அவனை பார்க்காம. அதனால இன் அடிசிலோடு பால் அமுது ஊட்டி, இனிய அடிசில்னா சாதம், இனிய அடிசிலோடு பால் அமுது, அதுல பாலையும் குத்தி அதுல நன்னா குழைய குழைய உனக்கு ஊட்டி என்னுடைய கோல கிளி, என்கிட்ட இருக்கிற ஒரு அழகான கிளிய நான் எங்க ஆத்துல வளர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா. நல்லா இனிமையான சாதம், அதுல பாலை குத்தி நல்லா குழச்சி பிசைஞ்சு அந்த அழகான கிளிக்கு ஊட்டி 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 இன்னைக்கு அது ஜம்முன்னு அழகா வளர்ந்துருக்குது. சப்போஸ் நீ எனக்கு அந்த வில்லிபுத்தூர் உறைவான் கூட வரும் பொழுது எனக்கு கூவுவாய் என்றால் நான் உனக்கு என் என்னுடைய கிளிய உனக்கு நான் ஃப்ரெண்டாக்கி வச்சிடுறேன், தோழமை பண்ணி வச்சிடுறேன், ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணி விடுறேன், இன்ட்ரோ கொடுக்குற ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்றா. இன் அடிசலோடு பாலமுது ஊட்டி எடுத்த என் கோல கிளியை, என் அழகு கிளியை உன்னோடு தோழமை கொள்ளுவேன் குயிலே, உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி வைக்கிறேன். உலகளந்தான் வர கூவாய், அந்த உலகத்தையே அளந்த திருவிக்கிரமன் வரத்துக்காக கொஞ்சம் கூவிடு குயிலே அப்படின்னு சொல்றா. அதாவது மதுரைனாலே கிளிதான். மீனாட்சிக்கு வல பக்கத்துல கிளி, நம்ம ஆண்டாளுக்கோ இடப்பக்கம் கிளி. ஆழ்வார்களெல்லாம் இந்த கிளியை உருகி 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 ப சொல்லியிருக்கா. ஆனா இங்க ஆண்டாள் தன் கிளிய, அந்த கிளியை எப்படி வளர்த்தன்றத மிக அழகா இதுல சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடிகேசன் வலி செய்ய முத்து அன்ன வெண் முறுவல் செய்ய வாயும் முளையும் அழகு அழிந்தேன் நான் கொத்தலர்காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளம் குயிலே என் தத்துவனை வர கூகிற்றையால் தலையல்லால் கைமாறி இளனே. இதுக்கப்புறம் என்ன சொல்றா, நான் என்னுடைய என்னுடைய கிளியை உனக்கு ஃப்ரெண்டாக்கி வைக்கிறேன்றா. இந்த பாசுரத்துல என்ன சொல்றா, நீ நீ வந்து அந்த பெருமாளை நீ இங்க வரவழைச்சா என்னுடைய தலையால உன்னுடைய காலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றா. எத்திசையும் அமரர் பணிந்தேத்தும், நாலு திசையும் எட்டு பக்கமும் தேவர்களெல்லாம் வணங்கி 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 துதி செய்யக்கூடிய அந்த இருடிகேசன். இருடிகேசன்றது கரெக்டான தமிழ் வேர்டு, அதுக்கு சான்ஸ்கிரிட் வேர்டு ரிஷிகேஷன். அதாவது நம்மளுடைய புலன்களை எல்லாம் அடக்கி ஆள்பவன். அதாவது தேசிகர் சொல்லியிருக்கிறார், நம்ம கண்ணை சிமிட்டுறது கூட அவனுடைய தயவு இருந்தாதான் சிமிட்ட முடியுமா.
நாம் இங்கிருந்து நடக்கிறது கூட, போறது கூட, இந்த வேலையை செய்யறது கூட, எல்லாம் மூச்சு விடுவது, கண்ணை திறப்பது, கண்ணை இமைப்பது எல்லாமே அவன் அவன் செயல் இருந்தால்தான் முடியும். அதாலதான் நம்மளுடைய புலன்கள் எல்லாவற்றுக்கும் தலைவன் ரிஷிகேஷன் அப்படின்னு சொல்லுவா. அவனுடைய வழி செய்ய அவன் என்னை வாட்டி வதைக்கிறான். அந்த இருடிகேசன் என்னை வாட்டி வாட்டி வதைக்கிறான். முத்து அன்ன வெண் முறுவல் செய்ய வாயும், முத்து போன்ற அழகான புன்னகைக்கின்ற என்னுடைய சிவந்த வாயும் முளையும் என்னுடைய மார்பகங்களும் அதனுடைய அழகே அழிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டா நான் சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு, என்ன நான் வந்து ஸ்மைல் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு, நான் வெத்தலை பாக்கு போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, அதெல்லாம் என் வாயை சவக்க மாட்டேன்றது. ஏன் சந்தோஷமா இருந்தா தானே வெத்தலை பாக்கு போட முடியும், நன்னா சாப்பிட்டா தானே போட முடியும். நான் தான் அவனுக்காகவே உருகின்னு இருக்கனே, நான் எங்க நன்னா சாப்பிட்றது, எங்க வெத்தலை பாக்கு போடுறது, நான் எங்க சிரிக்கிறது. என் முளையும் அழகு அழிந்தேன் நான், என்னுடைய மார்பகங்களும் அப்படியே நானே டயர்டாயிட்டேன். ஸோ என் உடம்பும் டயர்டாயிடுது, அதனால என் மார்பகங்களும் அதனுடைய அழகும் அழிந்து போயிடுதே அப்படின்றா. அந்த அழிந்து விட்டேன் நான். கொத்தலர்காவில் மணித்தடம், கொத்தலர்காவில் கொத்து கொத்து கொத்தாக அழ மலர்ந்திருக்கிற பூக்கள் நிறைந்த அழகான இடம். அதாவது காவில் அப்படின்னாலே சோலை, சோலைனாலே அழகாக தான் இருக்கும். பட் சோலையில பல வகையான மரங்கள் இருக்கலாம். இங்க என்ன சொல்றா, கொத்து கொத்தா, ஒரு பூ ரெண்டு பூ இல்லை, அப்படியே பஞ்சு பஞ்சா மலர்ந்திருக்கும். அந்த பூ நிறைந்த அந்த அழகு இடத்தில் கண்படை கொள்ளும் இளங்குயிலே, அப்படியே தூங்கும் தூங்காம மலர்ந்தும் மலராம தூங்கி கொண்டிருக்கிற இளம் குயிலே, நீ உனக்கோ நீயும் இளம் குயில் தான், நானும் சின்ன பொண்ணுதான், உனக்கும் தெரியும் என் கஷ்டம் என்னன்னுட்டு. என் தத்துவன் வர கூகிற்றையாகில், அதாவது இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? இந்த நான் இப்படி கஷ்டப்படுறதுக்கெல்லாம் யார் மூல காரணமோ, எவன் தத்துவனோ அவன் வர வேண்டும் என்று நீ கூவினாயானால் என் தலையை உன் காலடியில் வைப்பதற்கு வேறு இல்லை. அதாவது என் தலையை உன் காலடியில் வைத்து நான் சேவிக்கிறேன், உனக்கு அந்த கைங்கரியத்தை, உனக்கு அந்த மாதிரி நான் thanks பண்றேன், உனக்கு அந்த மாதிரி நான் thank you கொடுக்குறேன், அதனால என்னுடைய தலைவன் வர நீ கூவுவாய் அப்படின்னு சொல்றான். எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடகேசன் வழி செய்ய முத்து அன்ன வெண்முறுவல் செய்ய வாயும் முளையும் அழகு அழிந்தேன் நான். கொத்தலர்காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே, என் தத்துவனை வர கூகிற்றையாகில் தலையல்லால் கைமாறி இளனே. வேற நான் என்ன உனக்கு கைமாறு செய்வேன், இதை தான் நான் செய்ய முடியும் எனக்கு அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல அந்த குயில் கிட்ட அவ சொல்றா. அதுக்கு முன்னாடி இந்த கேட்க எல்லாரும் நல்லா நீங்க உங்களுடைய கேட்குறவா எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க, லைக் பட்டனை கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங் எங்களுக்கு ஒரு ஊக்கம், ஒரு ஆக்கம், நிறைய ரெஃபர் பண்ணணும், இதனும் நல்லா கொண்டு சேர்க்கணும் என்ற ஆசையும் ஆர்வமும் வரும். அதனால் எல்லாருமே இதை கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு, ஐ மீன் நல்லா இதெல்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுறவாளுக்கு இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, மிக்க நன்றி, வணக்கம்.